அமித்தும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பாரு அமித் என்ன சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ரா வந்து அவங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிலருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுங்க. ஆனால் அதே சமயத்தில் என் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுன்றதுக்காக நீங்கள் சைலண்ட்டாக இருங்கன்னா அந்த வீட்டு ஆளுங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்கள் சொந்த வீடு இல்லை. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஹஸ்பண்ட் கூட கேம் ஆடணும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டை மாற்றணும், நம்ம சைலண்ட்டாக இருக்க சொன்னால் சுற்றி இருக்கவங்க சைலண்ட்டாக இருக்கணும், நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணோடனே பேசக்கூடாதுன்னு சொன்னால் இவங்க பேசக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிளுக்கு அதை கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அது வந்து பாசிபிளும் கிடையாது, அது வந்து அந்த வீட்டுக்கான விஷயங்களும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே அங்கே கோ கண்டஸ்டன்ட் தான். யாரையும் பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ பேசுங்கன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இந்த டைமுக்கு மேலே பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ யாருக்குமே ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். இல்லைப்பா ப்ளீஸ்ப்பா வெளில போய் பேசுங்க, எனக்கு தூக்கம் வருது, இல்லை எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். அதுவும் அவங்க எடுத்துக்கிற வகையில், அவங்க எடுத்துக்கிறத எடுத்துக்காத அவங்க இஷ்டம், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்றாங்கல்ல, நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்லும்போது இது அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதனால் நைட்டு வெளில போய் படுத்தோடனே காலைல அமித் கிட்டலாம் சொல்கிறாங்க, அவங்க இன்டென்ஷனாக தான் இதை பண்ணாங்க, நான் 2-3 நாளாக சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அதே பண்ணுறாங்க. நம்ம அமித் பார்வெலாம் சொல்கிறாங்க இன்டென்ஷனாலாம் பண்ணலை, அது வந்து ஜஸ்ட் லைக் that night தூங்கும்போது எல்லாரும் பேசுறது செய்யறது தான், அது பண்ணியிருப்பாங்க, உங்களை வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்த சைடு வந்து வினோத்துக்கிட்டேயும் வருது. வினோத் நைட்டும் சாரி சொன்னார், ஆனால் இவங்க கேட்கலான்னு வெளில தான் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் காலைல இது ஒரு பிரச்சனையாக எல்லாருமே பேசும்போது ஆதிரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் முந்தநேற்று ஆதிரையும் இதே சொன்னாங்க. நான் அவங்க சொன்னால் கேட்க மாட்டேன். ஆதிரை என்ன பாரு கேட்குறாங்க ஆதிரியே, இந்த மாதிரி வந்து நீ சொன்னிய ஏதாச்சும் அப்படின்னா, ஆமாம் நான் என்ன சொன்னேன்னா இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது எல்லாரும் சொல்கிற மாதிரி கேட்கறதுக்கு, இன்னும் எவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்க போகிறோமோ ஜாலியாக இருக்கலான்ற மாதிரி தான் சொன்னேன். அது கூட நான் வந்து கண்டிப்பாக செய்வேன்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து நான் வந்து பிடிவாதமாலாம் சொல்லலை, ஜஸ்ட் லைக் that வந்து இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது, எல்லாரும் வந்து சைலண்ட்டாக இருக்கணுன்றதுக்குன்ற ஆங்கிளில் சொன்னேன் அப்படின்னு. கனியும் அதே மாதிரி தான் வந்து ஏதோ சொல்லி சிரிச்சிருக்காங்க போல், இந்த மாதிரி வந்து எவ்வளோ நாள் இங்கே இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கலாம்ல இங்கே, அதுக்கப்புறம் இந்த சான்ஸ் கிடைக்காது இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்கவுங்க ஆங்கிளுக்கு அவங்க சொல்கிறாங்க. சுபிக்ஷாவும் சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு தான் நினச்சோம், பட் ஆனால் வந்து தூங்கலான்னு வர்ற பட்சத்தில் ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்து அது ஃபன்னாக போயிடுச்சு, அது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அப்படின்னும் போது எஃப்ஜெல்லாம் இதில் எதுக்கு சாரி சொல்லணும், அது ஆரம்பித்தோம், யாரும் யாரையும் இங்கே கட்டுப்படுத்தலாம் முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அமித் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா போன வாரம் அமித் கேப்டன்சில் எல்லாருமே சீக்கிரம் தூங்கியிருப்பாங்க, அவங்க டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்னோடனே லைட் ஆஃப் பண்ணி சீக்கிரமாக கூட தூங்கியிருப்பாங்க. நாங்கள் யூடியூபர்ஸ் கூட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நேரம் வந்து லைவ் போகலை நைட்டு, ஏன்னா சீக்கிரமாக தூங்கிட்டாங்க அமித் கேப்டன்சியில் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாரம் அதை இந்த வினோத் அதை பண்ணவும் இல்லை, அது பண்ணணும்னு அவசியமும் இல்லை அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். இதே ஆரி சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரி இந்த டிஸ்டர்பன்ஸ்க்காக தான் ரூம்லேயே படுத்துரு. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல, ஆரி சீசனில் ஆரி பெட்ரூமில் படுத்தே இருக்க மாட்டார் ஒரு நாள் கூட. மோஸ்ட் ஆஃப் the time அவர் வந்து வெளியில் வந்து சோஃபாவில் தான் படுத்திருப்பார். ஏன்னா இந்த அர்ச்சனா அன்பு கேங் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த சீசனில் உட்காந்து எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து லிவிங் ரூம்லேயே தான் படுப்பார், சோஃபாலே படுப்பார், இல்லை கார்டன் ஏரியாவில் படுத்திருப்பார், பெட்ரூமில் போய் படுத்தே இருக்க மாட்டார். அதுவே அங்கே இருக்க அன்பு கேங்க்கு இவர் என்ன ஒட்டவே மாட்டுறாரு, நம்ம கூட ஒட்டாமல் இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட ஒட்டாமல் இவர் தனியாக ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேபி சாண்ட்ரா அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஆரி லெவலுக்கெல்லாம் இங்கே பெரிய சீன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது இப்படி தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து வினோத் வந்து இந்த சைடும் இல்லாமல் அந்த சைடும் இல்லாமல் கழுவுற மீனை நழுவுற மீனில் கழுவுற மீனில் இது அப்படி ஒரு பட்டும் படாமல் ஒரு விஷயம் பண்ணிடலாம் கேப்டன்சியில் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கு ஆப்வியஸாக பாசிபிளே கிடையாது. நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது அது பாசிபிள், கேப்டன் ஆகிட்டிங்கன்னா அது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பஞ்சாயத்து சாண்ட்ராக்கும் வினோத்துக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு காரணம் அன்பு குரூப்புக்கு இவர் சொம்பு தூக்குறது ஒரு பக்கம், இல்லை நான் டார்கெட் வச்சுட்டேன் உன்னை தான் இந்த வாரம் அடிக்க போகிறேன்னு சொல்லி சாண்ட்ரா வந்து வினோத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. நீங்கள் வந்து இன்னும் எனக்கு லைவில் வரல, லைவில் வந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தூக்கம் அவங்களுக்கு நைட் டிஸ்டர்ப் ஆச்சுன்றது ஒரு விஷயமா வருது. அதுக்கப்புறம் இது இந்த விஷயங்கள் கனி வந்து இது வந்து கனிக்கும் சாண்ட்ராக்கும் எங்கே வந்து ரொம்ப முட்டிச்சு அப்படின்னு பார்த்தா, போன வாரத்தில் வந்து கனி வந்து மைக் போடலன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டிருப்பாங்க. போய் ஒரு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா கிட்ட இது 1 ஹவரில் வரல. அப்போ சாண்ட்ரா கிட்ட போய் சாரி கேட்கும்போது சாண்ட்ரா ஏதோ தலை வாரிட்டு இருப்பாங்களோ என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க போய் பேசும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் கூட பார்த்துருக்க மாட்டாங்க சாண்ட்ரா. அப்போ வந்து எல்லார்கிட்டையும் சாரி சொல்லி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கனி சொல்லியிருப்பாங்க. அப்போ கேப்டனாக இருந்த அமித் கிட்ட இந்த மாதிரி நான் இனிமே வந்து இந்த சாரி சொல்லணும் செய்யணும்னா நான் வந்து சாண்ட்ரா கிட்ட போய் எதுவும் சொல்ல மாட்டேன், நான் வந்து போய் அவங்கள மதித்து சாரி சொல்லி அந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்கிறேன், அவங்க என் முகத்தை கூட பார்க்கல, அப்படி இக்னோர் பண்ணுறவங்க கிட்ட எனக்கு போய் பேசணும்னு அவசியம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மைக் விஷயத்தில் நான் போய் அவங்க கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமித் கிட்டே அவங்க பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கப்பு விஷயம், பிரஜந்த் யார் தந்த கப்பு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கனி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கவனிக்காமல் அந்த சைட் போவாங்க, கவனிக்காத மாதிரி ஐ மீன் கவனிக்காத மாதிரி அந்த சைட் போயிருப்பாங்க. அப்போ நான் கேட்டே இருக்கேன் பதில் சொல்லாம் போகிறேன்னும் போது அப்போ தான் அந்த சீ அப்படின்ற மாதிரி வரும், இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்லும்போது ஸோ முகத்தை பார்த்து கூட அவங்க பேசலைன்றது கனிக்கும், சீன்னு சொன்னது இவங்களுக்கும் அப்படின்னும் போது இதுதான் விக்ரம் நேற்று ரொம்ப நல்ல ஒரு மாதிரி வந்து நியாயம் பேசியிருப்பாருன்னு சொல்லும்போது அவங்கவுங்களுக்கான ஈகோ அங்கே இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்கிற இடத்துல அதை வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து விக்ரம் கேட்கும்போது ஏன் நீங்கள் அவங்க முகத்தை கூட பார்த்து பேசல, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, இந்த சீன்னு சொன்னது எப்படி உங்களுக்கு ஹர்ட் ஆச்சு, அப்படிதான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஆல்ரெடி எனக்கும் அவங்களுக்கும் நல்ல டேர்ம்ஸ் இல்லை, அவங்க வந்து என்கிட்ட சாரி சொல்லும்போது நான் அவங்கள முகத்துக்கு நேராக பார்த்தா அது இன்னும் அவங்கள ஹர்ட் பண்ணுமோ என்னமோ தான் நான் பண்ணலை அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. என்ன நியாயம் என்ன இருக்கட்டும்ங்க, ஒருத்தவங்க வந்து பேசும்போது பார்த்து தானே கண்ணுக்கு நேராக பார்த்து தானே பேசணும், அதான் நான் சொன்னேன் ஐ டு ஐ கான்டாக்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு பர்சனலாக போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, நீங்கள் அடிச்சுக்கோங்க பிடிச்சிக்கோங்க என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் பாரு எவ்வளோ அடிச்சிருப்பீங்க, அவளை தக்காளி தொக்கா நினச்சிட்டு இப்பவுமே என்ன பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் பாட்சா எதுவுமே சாண்ட்ரா கிட்ட செல்லுபடி ஆகலையே, சாண்ட்ரா கிட்ட போகிறதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, சாண்ட்ரா கேள்வி கேட்க இவ்வளோ ஒரு ஹெசிடேஷன் வருது, பின்னாடி வேணா சாண்ட்ரா பின்னாடி பேசுறீங்களே தவிர அவளுக்கு கூழ கும்பிடு போடுறதுக்கு தான் நீங்கள்லாம் ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பாரு நான் முதல்ல தான் அதான் சொல்கிறேன், சாண்ட்ரா திவ்யாக்கனா பாரு எவ்வளோ மேல் தானே அப்படின்னும் போது இப்போ அதை விக்ரம்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க, விக்ரம் கனிலாம் அப்படின்னு சொன்னாலுமே இருந்தாலும் வந்து காலையிலையும் பேசியிருப்பாங்க விக்ரம் கனிலாம். இப்போ கொஞ்சம் பாரு பரவாயில்ல, திவாகர்னால் தான் அப்படி இருந்தாங்களோ இல்லை ரியலே அவங்க அப்படி இருந்தாங்களா அப்படின்லாம் பேசும்போது இப்போது சாண்ட்ரா மேலே தான் மொத்த அவங்களோட அந்த விஷயங்கள் அட்டென்ஷன் திரும்பி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இப்பயுமே வந்து பாரு ஒன்று நல்ல பொண்ணுன்னு ஒன்றும் விக்ரம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, விக்ரம் சபரிலாம். பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி சாண்ட்ரா இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்காங்க, யார் கூடயும் ஒட்ட மாட்டுறாங்க, அவங்க தனியாக ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் ஓட்ஸும் பெருசாக சாண்ட்ராக்கு இல்லை. ஓட்ஸ் இல்லைனாலுமே இந்த சில்லாவளி வேலைக்காக, இந்த நசை பிடிச்ச வேலை, நான் இது நாங்கள் தெலுங்குல சொல்லுவோம், நான் சொன்ன அந்த சில்லாவளி வேலை, அதுக்காகவே வந்துட்டு சாண்ட்ரா உள்ள சில்லற வேலைன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்காகவே உள்ளே வச்சுருப்பாங்க சாண்ட்ராவை அப்படின்னு சொல்லும்போது, இனிமேல் இதுதான் ப்ரொமோ வருதுன்னா நம்மளுக்கும் வேறு வழி இல்லை, அந்த ப்ரொமோவை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லும்போது, பெருசாக எனக்கு இந்த வாரம் இன்னும் 2 நாள் இந்த வீக்லி டாஸ்க்கு ஒன்றும் பெருசாலாம் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, பெருசாக போகாதுன்னு தோணுது. இதுக்கு நடுவில் இந்த பாரு மேடம் எதையாச்சும் அலப்பறையை பண்ணாமல் இருந்தால் போகிறோம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Thank you guys.